எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பதிவில் பூக்காத ஒரு மல்லிகை செடியை எப்படி பூக்க வைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரே ஒரு கத்திரிக்கோல் மட்டும் இருந்தால் போதும், பூக்காத மல்லிகை செடியை பூக்க வைக்கலாம். இது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். பொதுவாக மல்லிகை செடிக்கு வந்துட்டு கவாத்து அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் நம்ம பண்ணலாம். இது வரைக்கும் பண்ணலாம்னு பரவாயில்ல, இப்போ நீங்கள் பண்ணுங்கள். அப்படி பண்ணிட்டு அதுக்கு உரங்கள் கொடுத்தோம் அப்படின்னாக்கா பூக்காத ஒரு மல்லிகை செடி கூட தாறுமாறாக பூக்கும். இப்போது எப்படி பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, கவாத்து தேவையில்லாத கிளைகளை கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மணிச்சத்து நிறைந்த உரங்கள் கொடுக்கணும். இது வந்து ராக் பாஸ்பேட், போன் மீல் இந்த மாதிரி உரங்கள் வந்து கொடுக்கலாம். கட் பண்ணி விட்ட உடனே கொடுக்காதீங்க. கட் பண்ணி விட்டுட்டு துளிர் வருது பார்த்தீங்களா, கொஞ்சம் 2-3 இலைகள்லாம் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் கொடுக்கலாம். இப்படி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா பூக்காத ஒரு மல்லிகை செடி கூட தாறுமாறாக பூக்கும். அடுத்தது நல்லா இலைகள்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு அமிலத்தன்மை நிறைந்த ஒரு கரைசல் ஒன்று தெளிக்கணும். அது புளிச்ச மோராக இருக்கலாம், தேமோர் கரைசலாக இருக்கலாம், மீன் அமிலமாக இருக்கலாம். முக்கியமாக மல்லிகைக்கு அரப்பு மோர் கரைசல்னு ஒன்று இருக்குங்க. இது என்ன பண்ணுனாக்கா, பூக்காத ஒரு செடி இருக்குது, ஏதோ ஒரு ப்ராப்ளத்தால் பூக்கலைன்னா அதை பூக்க வைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த அரப்பு மோர் கரைசலுக்கு இருக்குது. இதை பற்றிலாம் வீடியோ நிறையவே போட்டிருக்கேன், நம்ம சேனலில் போய் பாருங்கள். இதை தெளிச்சுட்டு வந்தாலே போதும், உங்கள் மல்லிகை செடி பூக்காத இருக்கிற மல்லிகை செடி கூட தாறுமாறாக பூத்துக்குலுங்கும். இப்போ நம்ம மல்லிகை செடிக்கு எப்படி கவாத்து பண்ணுறது, அது நான் கவாத்து பண்ணி வச்சிருக்கேன், அது எப்படி துளிர் வருது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆல்ரெடி டிசம்பர்லேயே கவாத்து பண்ணிட்டேன். என்னால் பதிவு போட முடியல. இப்போ கவாத்து பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு துளிர்கள்லாம் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா ரீசெண்டாக இப்போ தான் பண்ணேன். இப்போ பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் பாருங்கள், ஒரு துண்டை, அதாவது ஒரு கிளையை கட் பண்ணேன், அதில் 2 வருது பார்த்தீங்களா. இதே போல் 2-3 வந்து அதுலேருந்து நிறைய வரும். ரொம்ப ஹைட்டாக இருக்குது அப்படின்னாக்கா அதை நம்ம வந்து நல்ல சிஸ்ஸர் வச்சு சாதாரணமாக இப்படி கட் பண்ணிடுங்க. இதுவும் ரொம்ப ஹைட்டாக போகுதுனாக்கா தேவையில்லை. நம்ம கிட்டேயே வந்துட்டு நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கவாத்து பண்ணும்போது என்ன பண்ணணுன்னாக்கா ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க, ஒரு சில கிளைகளை மட்டும் விட்டுடுங்க. இதெல்லாம் துளிர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அதை கவாத்து பண்ணலாம். ஏன்னா ஃபுல்லாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா வெயில் காலன்றதுனால மேக்சிமம் அந்த ப்ராப்ளம் வராது, இறக்காது. இருந்தாலும் ஒரு சில கிளைகளை விட்டுட்டு அப்புறமா கவாத்து பண்ணிட்டு துளிர் வந்ததுக்கப்புறமும் இதை எல்லாத்தையுமே வந்து கவாத்து பண்ணுங்க. இப்போ நான் கவாத்து பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து மொட்டு. இப்போ மொட்டு வந்து வந்திருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது போல் ஒவ்வொன்றுலையும் வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வந்து வரும். நீங்கள் அப்படியே விட்டீங்க அப்படின்னாக்கா பூக்கும், ஆனால் கொஞ்சமாக தான் பூக்கும். கவாத்து பண்ணுறதுனால நிறைய பூக்கள் வந்து பூக்கும். இப்போ மல்லிகை செடி, அதாவது பூக்காத ஒரு மல்லிகை செடியை பற்றி எப்படி பூக்க வைக்கலான்றதை பற்றி பார்த்தோம். அதில் வரக்கூடிய பூச்சிகள்னு பார்த்தீங்கன்னா மொட்டு புழு ரொம்ப ரொம்ப மெயினானது. அந்த மொட்டுகளில் வந்துட்டு புழு வந்துட்டு அந்த மொட்டெல்லாம் காலி பண்ணிடும். அதை விஷுவலாக பார்த்து நீங்கள் வந்து அதை அழிச்சு போட்டுடுங்க. இல்லை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம 2 ml வேப்ப எண்ணெயை 1 லிட்டர் தண்ணியில் காதி சோப்போடு கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அவ்வளோதாங்க. பெருசாக ஒன்றும் பராமரிப்பு இல்லாமல் இந்த சீசனில் தாறுமாறாக பூக்கக்கூடியது ஒரு மல்லிகை செடி. இந்த எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்கள் மல்லிகை செடியும் தாறுமாறாக பூக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.